Check your heart, understand the passion, understand what business that you really like to do. Figure out what is the number one, number two, number three brands. Find out lot of details, go and experiment, see what is happening in the market, understand the nuances of the brands, then investment capabilities, then decide which brand you want to take. So இது ஒரு ப்ராசஸ். இது ஒரு ப்ராசஸாக பார்த்தோன்னா நம்ம இவாலுவேட் பண்ணி, இன்றைக்கி எங்கிட்ட அட்வைஸ் கேட்குறவங்களுக்கெல்லாம் நான் இதை சொல்லுவேன். ஏன்னா அவங்க பணத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, சார் எனக்கு அந்த இது பிடிச்சிருக்கு, இது பிடிச்சிருக்கு அப்படின்னா கடைசியில் உனக்கு என்ன பிடிச்சிருக்குப்பான்னு கேட்பேன். அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா கொஞ்ச நாள் சஸ்டெயின் பண்ணி போயிடலாம். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஐ மீன் கார் ஓட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். கார் ரேசிங் பண்ணணும்னு ஆசை. ஆனால் கார் ரேசிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ காசு என் கையில் கிடையாது. அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு என் கையில் பணம் இல்லை. பட் கார் ரிலேட்டட் எது பண்ணாலும் சந்தோஷப்படுவோம்ல. So finding out maybe a dealership that you want to or parts விற்கலாம். This is one example I said. Another thing I want tell, suppose I love sports. ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்போர்ட்ஸில் பிளேயர் ஆக முடியாது. ஏன்னா இப்போ கிரிக்கெட் எடுத்தீங்கன்னா 16 பேர் 18 பேர் தான் இந்தியாவுக்கே விளையாட முடியும். ஆனால் இப்போ அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, ஐபிஎல் விளையாடலாம். பட் இதெல்லாம் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த ஃபீல்டுலேயே நிறைய இருக்குது.
ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, உங்களோட விஷன் என்னன்னு சொல்லணும்னா, ஃபைண்ட் your purpose R நீங்கள் எதை பிடிச்சி பண்ணுறீங்களோ அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க.
அதுக்குள்ளே இருக்கிற பிஸ்னஸை தேடி கண்டுபிடிக்கணும். இப்போ நீங்கள் தாய்லாந்து போகிறீங்க, பேங்காக் போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் கால் மசாஜ் பண்ணியே they make money. So அவங்க அதை பேஷனேட்டாக பண்ணுறாங்க. They didn't look for money, but every day they come and sit there because they love what they doing. So இப்படி பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு துறையிலுமே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வேர்ட்டிகல்ஸை டிசைட் பண்ணி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கேப்பபிலிட்டிஸை ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான சைஸ் ஆஃப் பிஸ்னஸை நம்ம வாங்கணும்.